பகவோ சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே தேவி சரணம் தேவன் சரணம்.
ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே தேவன் சரணம் தேவி சரணம் பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு யாரடகட்டு யாரை காண சாமியை கண்டா எப்போ எப்போ பயணம் யாரை காண சாமியை கண்டா சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே தேவன் சரணம் தேவி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு யாரடகட்டு யாரை காண சாமியை கண்டா நெய்யும் கற்பூர சாமிக்கும் அவர்கள் நெய்யும் சாமியப்பா சரணமப்பா வந்தோப்பா வாரோப்பா சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே தேவன் சரணம் தேவன் சரணம் சாமியே.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியை காண மோட்சம் கிட்டும். இப்போ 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 பயணம் சாமியை காண மோட்சம் கிட்டும். ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே தேவி சரணம் தேவன் சரணம். சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு சாமியோட கட்டு சாமியை காண மோட்சம் கிட்டும். சாமிக்கு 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 ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே தேவி சரணம் தேவி சரணம் ஐயப்போ.